ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம். சவுத் ஆப்பிரிக்கா அன்னைக்கு ஆப்போசிட்டாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் அசிங்கமாக இருக்குது. ஒரு போட்டி கூட எங்களால் ஜெயிக்க முடியலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நான் கண்டிப்பாக 2 நாளைக்கு தூங்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கா எதிரான தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் இங்கிலாந்து அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனம் உடைந்து பேசியிருக்கார், கண் கலங்கி பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு ஆப்போசிட்டாகவும் தோற்று இந்த சாம்பியன் ட்ராஃபியில் 3 போட்டி விளையாடி ஒரு போட்டி கூட ஜெயிக்காமல் வெளியேறிட்டாங்க தொடர விட்டு. அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா ஜோஃப்ரா ஆர்ச்சர், எங்கள் அணி வீரர்கள் பேட்ஸ்மேன்கள் ரொம்ப சொதப்பலான கிரிக்கெட் விளையாடுறாங்க. கண்டிப்பாக இந்த பிச்சில் மற்ற அணி விளையாடினா ஈஸியாக 300 350 அடிக்கிறாங்க. எங்கள் அணி பேட்ஸ்மேன்கள் மட்டும் ஏன் அந்த மாதிரி அடிக்க மாட்டுறாங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. கண்டிப்பாக நாங்களும் ஒரு 300 350 அடித்தா எங்கள் போலருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேட்ஸ்மேன்கள் தவறாக தான் நாங்கள் இந்த சீரீஸை தோற்றதுக்கு முக்கிய காரணம். அதே போல் ஜோஸ் பட்லர் கேப்டன்லேருந்து விலகி இருக்குது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் சிறந்த வீரர், சிறந்த கேப்டன் கூட தான். அவர் ஏன் விலகி இருக்குது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து அணிக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மேனேஜ்மெண்ட் செஞ்சால் இந்திய இங்கிலாந்து அணியோட ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாம்பியன் ட்ராஃபி விட்டு போனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஒரு போட்டி கூட ஜெயிக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு பர்சனலாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்தா மட்டும்தான் இந்த கிரிக்கெட்டில் எங்களோட வாழ்க்கை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஃப்ரா ஆர்ச்சர் பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. கரெக்டு தாங்க அவர் சொல்கிறது. ஏன்னா இங்கிலாந்து அணி ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஃபார்மில் இருக்காங்கன்னு சொல்லலாங்க. இப்போ இந்த சாம்பியன் ட்ராஃபி வரதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்ட 3 ஓடி தொடர்ந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சாம்பியன் ட்ராஃபியில் ஒரு போட்டி கூட ஜெயிக்கல, அதுலேயும் 3 தோற்று போட்டாங்க. அதனால் கண்டிப்பாக இங்கிலாண்டோட அணி பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு எதிர்கோலியாக தான் நம்ம ஜோஸ் பட்லரை கேப்டன் பதவியில் வந்து தூக்கியிருக்காங்க. அப்போ அடுத்த கேப்டன் யாரும் தெரில, அவர் கேப்டன் பதவியில் வந்து தூக்கியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இப்போ எப்படி தேமா இருக்குங்க இங்கிலாந்து அணி. ஜோ ரூட் அந்த ஒரு மனுஷன் அடித்தா மட்டும்தாங்க ரன்னு, இல்லைனா ரன் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது, இங்கிலாந்து அணி இந்த மாதிரி போயிட்டாங்க. பட் சவுத் ஆஃப்ரிக்கா பாராட்டி அவங்க சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அவங்க எப்படி சொல்லுது, எல்லா வருஷம் எல்லா வேர்ல்டு கப்லேயும் சாம்பியன் ட்ராஃபியாக இருக்கட்டும், T20 world கப்பாக இருக்கட்டும், 50 ஓவர் வேர்ல்டு கப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே செமிஃபைனல் ஃபைனல் எத்தனா ஒன்று வந்துடுறாங்கப்பா. உண்மையாக சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு நல்லா இருக்குது. பவுலிங் பார்த்தீங்கன்னா யான்சன் சூப்பராக போட்டாருங்க இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட். டாப் ஆர்டரை 3 விக்கெட் அவர் தான் தூக்குனார். அதுக்கப்புறம் மிச்சம் ரபாடா, லுங்கி இங்கிடி, மகாராஜ் எல்லாமே நல்லா போட்டாங்க டீம் எஃபெக்ட் பவுலிங்கில். அதனால் கண்டிப்பாக இந்த தோல்வி கண்டிப்பாக இங்கிலாந்து அணிக்கு ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தும். விடுங்க, முடிஞ்சு போச்சு. செமிஃபைனல் பார்த்தீங்கன்னா India, Australia, New Zealand and South Africa 4 team qualified இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், இந்த 4 டீமில் எந்த டீம் கோப்பை வெல்லும்? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் யூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.